சங்கத்தின் துணைத் தலைவர் முனைவர் திரு டீன் சதீஷ்குமார் அவர்கள் கல்லூரியில் பேச்சால் கலக்கும் இவரை ஜோதிட சங்கத்தின் சார்பாக பேச மரியாதையுடன் வருக வருக என அழைக்கின்றோம்.
ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. முதலில் தாய் தந்தையரை வணங்கி அகில இந்திய கேபி உயர்கணித தேவசார ஜோதிடத்தின் நிறுவனர் எங்கள் குருநாதர் டாக்டர் சத்குரு வளர்ராஜன் குருஜியினுடைய பாதங்களை வணங்கி, ஜோதிடம் பார்க்க வந்த என்னை ஜோதிடராக மாற்றி அழகு பார்த்தவர் நம்முடைய குருநாதர் சத்குருநாதர். இருக்கக்கூடிய துறையிலேயே புனிதமான ஒரு துறை அப்படின்னா இந்த ஜோதிடத்துறை தான் சொல்லுவேன். ஜோதிடம் திடமான ஒளி, மக்களுக்கு வழிகாட்டியாக இருக்கக்கூடிய, கடவுளுக்கு அடுத்ததாக நினைக்கக்கூடிய இந்த துறையில இருக்கக்கூடிய நம்மவர்கள் நாம் இருப்பதிலே பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த 15வது மாநாட்டிலே ஜோதிடம் என்பது 12 பாவங்கள், 12 கட்டங்கள், 12 ராசிகளை கொண்டது, 9 கிரகங்கள். இது நம்முடைய நடைமுறையில் இருக்கக்கூடிய சில விஷயங்கள் தான். 12 மாதங்களை 12 ராசிகளாக பிரித்தும் 7 நாட்களை 7 கிரகங்கள் பிளஸ் 2 கிரகங்கள் ராகு கேதுகளில் நிழல் கிரகங்களாக மாற்றியும் 30 நாட்களை ஒரு பாதம் 30 டிகிரியாக மாற்றி இந்த ஜோதிடத்தை நம்முடைய வாழ்நாளில் என்ன நம்ம நடந்து கொண்டிருக்கிறோமோ அதை செயல்படுத்தி கொண்டிருக்கிறது. இந்த 12 பாவங்களிலேயே முதன்மையான பாவம் என்று சொல்லக்கூடியது லக்ன பாவம். லக்னம் தான் ஒரு தலையாயது, தலை என்று சொல்லக்கூடியது. இந்த லக்ன பாவம் ஒருவருக்கு நன்றாக இருந்து விட்டால் அவர் வாழ்க்கையில் மென்மேலும் உயரப்போகிறார் அப்படிங்கிறதுல எந்த வித மாற்று கருத்தும் இல்லை. இந்த லக்னம் என்பது ஏன் நம் லக்னம் ராசியை முதன்மையாக கொண்டிருக்கிறோம் அப்படின்னா, இந்த காலச்சக்கரத்தினுடைய 5வது ராசி என்று சொல்லக்கூடிய சூரியன் எங்கே உச்சமாகிறது? மேசத்தில். அதனால் லக்னத்தை முதன்மையாகவும், காலச்சக்கரத்தின் 9வது ராசியாக இருக்கக்கூடிய தனுசு எங்க உச்சமாக இருக்கிறது? கடகமனையில, அது சந்திரன். அப்போ நம்ம ஒரு ஜாதகத்தை பார்க்கும் போது விதி எப்படி இருக்கிறது என்பதை சூரியனை வைத்துக் கொண்டும் மதி என்பது சந்திரனை வைத்துக் கொண்டு நம்ம பார்க்கிறோம். சோ ஒரு லக்னத்தில் லக்னம் எங்க விழுகிறதோ அந்த லக்னத்தினுடைய குணம் ஒரு மனிதருக்கு மிக முக்கியமானது குணம். அந்த குணத்தை தெளிவாக நீங்கள் சொல்லிவிட்டீர்கள் என்றால் அந்த ஜாதகருக்கு ஈஸியாகும். சோ லக்னத்தில் எந்த கிரகம் இருக்கிறது, எந்த கிரகம் பார்த்து கொண்டிருக்கிறது, லக்னாதிபதி எங்கே இருக்கிறார் என்பதை வைத்து குணத்தை ஈஸியாக அனுபவிச்சு கொள்ளலாம். நம்ம தேவசார ஜோதிடத்தில் லக்னம் என்கின்ற கிரகம் தான் நின்ற நட்சத்திரம் உபநட்சத்திரத்தின் வாயிலாக எதை தொடர்பு கொள்கிறது என்பதை வைத்து ஈஸியான ஒருவருடைய குணத்தை ஈஸியா நம்ம புரிந்து கொள்ளலாம். சோ சூரியன் ஒருவருடைய ஜாதகத்தில் சூரியன் வலுப்பெற்று இருந்தால், சோ நம்ம தேவசார ஜோதிடத்தின் முறைப்படி வலுப்பெற்று என்பது சூரியன் என்ற கிரகம் 2, 6, 4, 10 அல்லது சூரியன் சுயசாரம் பெற்று அல்லது சூரியன் பிளஸ். அப்ப ஜேவசார ஜோதிடத்துல பிளஸ் அப்படிங்கிற ஒரு வார்த்தை சொல்லுவோம். என்ன சொல்றோம்? பிளஸ்னாலே தன்னுடைய நட்சத்திரத்தை எந்த கிரகங்களுக்கும் விட்டு கொடுக்காமல் தானே வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய கிரகம் வலிமை பெறுகிறது. அப்போ லக்னத்தோட சூரியன் வலிமை பெற்ற ஒரு ஜாதகர் அவர் நிச்சயமாக ஒரு புகழை அடைவார் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. அப்போ ஒளி கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சூரியன் சந்திரன் இது ரொம்ப ரொம்ப முக்கியம். சூரியனும் சந்திரனும் ஒருத்தருக்கு வலுத்து விட்டால் நிச்சயமாக அவர் உயரத்தில் செல்வார் என்பதில் மாற்று கருத்தை கிடையாது. சந்திரன் ஒருத்தருக்கு வலுப்பெற்று இருந்து விட்டால் எந்த கிரகத்திலிருந்து வரக்கூடிய தடையை சரி செய்யக்கூடிய அந்த வலிமை அந்த சந்திரனுக்கு இருக்கிறது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அப்போ இந்த சூரியன் என்பது சந்திரன் என்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த சூரியன் பகலில் ஒளி தருகிறது, சந்திரன் இரவில் ஒளி தருகிறது. அப்போ சூரியன் சந்திரன் லக்னத்தோட ஒருத்தருக்கு தொடர்பு கொண்டிருந்தால் அவர் பயணம் ஏற்படும், உலக நாடுகள் பூரா சுற்றி வருவார், ஜோதிடத்தில் நிச்சயமாக புகழ் பெறுவார் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தை கிடையாது. நம்ம தேவசார ஜோதிடத்தின்படி எந்த கிரகமும் நன்மையோ தீமை செய்வதில்லை. தான் தொடர்பு கொண்ட பாவங்கள் ரீதியாகத்தான் நன்மையோ தீமையோ செய்யும் என்பது நம்ம தேவசார ஜோதிடத்தினுடைய ஒரு விதியாக இருக்கிறது. அப்போ பாவ காரகத்தையும் கிரக காரகத்தையும் நம்ம தெளிவாக உணர்ந்து கொள்ள வேண்டும். சோ நான் ஜோதிடத்தை படித்தது டிவிடி மூலமாக சத்குரு பார்த்து அத்தனையும் பாவக ரீதியாக கிரக ரீதியாக உணர்ந்து கொண்டேன்.
திருமணம் எப்படி பார்ப்பது, குழந்தை பாக்கியம் எப்ப கிடைக்கும், எப்படி இருக்கும். சோ குழந்தை பாக்கியத்துக்கு 5ஆம் இடத்தையும் அந்த குழந்தை காரக கிரகம் என்று சொல்லக்கூடிய குருவை பார்க்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கார். அதுக்கப்புறம் லக்னம், 9ஆம் அதிபதி, அதை விட முக்கியம் நடக்கக்கூடிய திசாநாதன் புத்திநாதன். சோ இதே மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் குழந்தை பிறப்பு, திருமணம் சார்ந்த விஷயங்கள், விபத்து, கல்வி, இந்த மாதிரி அத்தனை விஷயத்தையும் டிவிடி மூலமாக நமக்கு எல்லாருக்கும் கொடுத்திருக்கிறார். பல ஆயிரக்கணக்கான மாணவர்களை உருவாக்கிய பெருமை நம்முடைய சத்குருவுக்கு சேரும். அதில் நான் ஒருவன் என்று சொல்லிக்கொள்ள மிக பெருமை கொள்கிறேன். இந்த இடத்துல எனக்கு கிடைத்த அனுபவங்கள் பல ஜாதகங்களை நான் பார்த்திருக்கிறேன். குழந்தை பாக்கியம் இல்லாமல் ஒரு 6 வருடங்கள் குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதிகளுக்கு நம்ம தேவசார ஜோதிடத்தின் முறைப்படி பார்த்து குழந்தை பாக்கியம் கிடைத்திருக்கிறது என்பதை பெருமையோடு இந்த இடத்துல நான் சொல்லிக் கொள்கிறேன். ஏன்னா நம்மளுடைய ஜாதகத்தில் 5ஆம் இடத்தில் ராகு சனி 2 பாவ கிரகங்கள் இருந்து விட்டால் குழந்தை கிடைக்காது என்று சொல்லிவிடுவார்கள். ஆனால் நம்மளுடைய தேவசார ஜோதிடத்தில் குரு என்கின்ற கிரகம் நல்ல முறையில் இருந்து விட்டாலே, அதாவது ஒன்றாம், அதாவது அகத்தொடர்புடைய ராசிகளை தொடர்பு கொண்டால் நிச்சயம் குழந்தை பிறக்கும் என்பது ஆணித்தரமான ஒரு விதி. சோ அந்த அடிப்படையில் சொல்லும் போது அவருக்கு ராகு திசை நடந்து எப்ப குரு திசை ஆரம்பித்ததோ அப்ப குழந்தை பிறக்கும் என்று உறுதியாக சொன்னேன். அது நடந்தது. இதனுடைய முதல் ஒரு நிறைய ஜாதகத்தை பார்த்தேன். அதே போல ஒருத்தர் தொழில் செய்து கொண்டிருந்தார். 7ஆம் பாவகம் நன்றாக இருந்தது. சோ சுய தொழில் செய்வதற்கு 7ஆம் பாவகம் நன்றாக இருக்க வேண்டும். அதற்கு அடுத்தபடியாக தசாநாதன் கொடுப்பினை, அதாவது தசாநாதனுடைய தன்மை, எந்த தசா நடக்கிறதோ, அதாவது விதியும் மதியும் நன்றாக இருக்க வேண்டும். சோ அவருக்கு செவ்வாய் திசை நடந்தது, மதியும் நன்றாக இருந்தது, விதி நன்றாக இருந்தது. அதுக்கடுத்து வரக்கூடிய ராகு திசை நம்முடைய தேவசார ஜோதிடத்தின்படி 3, 6, 9, 12 தொடர்பு கொண்டது. சோ அப்ப சொல்லி கொடுத்தார், சூனியமாக கட்டி வைத்தால் போல வாழவும் முடியாது சாகவும் முடியாது என்ற தன்மையை கொடுத்திருந்தார். சோ அதன்படி பார்க்கும்போது அவர் அந்த இடத்தில் ஒரு லாக்காக இருந்தார். சோ அப்ப நான் சொன்னேன், அவருக்கு புதன் நன்றாக இருந்தது, தன்னுடைய புத்தி அறிவை வைத்து நீங்கள் செய்யக்கூடிய தொழிலை செய்தால் நன்றாக இருக்கும்னு சொன்னேன். இதுவும் நடந்தது. சோ இந்த மாதிரி பல அனுபவங்கள் நமக்கு கிடைத்தது. அது குறிப்பாக சொல்ல போனால் இந்த தேவசார ஜோதிடத்தில் ஒரு கிரகம் 2, 7 உப நட்சத்திரத்தை தொடர்பு கொண்டு இருந்தால் நாம தெளிவா சொல்லலாம், வாழ்க்கை துணைக்கு ஒரு வழி உண்டாகும், அல்லது வாழ்க்கை துணை நோயாளி. இது எந்த இடத்திலும் சொல்ல முடியாது. தெளிவாக தேவசார ஜோதிடத்தில் 2, 7 ஒரு கிரகத்துக்கு உபநட்சத்திரமாக வந்தால் அந்த பாவத்தை நசுக்கும் என்பது தெளிவாக கூறப்பட்டிருக்கிறது. சோ இதே மாதிரி பல இடத்துல நம்ம சொல்லலாம்.
இதெல்லாம் என்னுடைய அனுபவங்களை நான் இங்க குறிப்பிட்டு சொல்கிறேன். ஜோதிடத்துறைக்கு என்றாகி நிறைய பாடங்களை கற்றுக் கொடுத்த சத்குரு அவர்களுக்கு மீண்டும் ஒரு நன்றியை தெரிவித்துக் கொண்டு, அதே போல உள்ளுணர்வு அல்லது அறிவு சார்ந்ததா அப்படின்ற ஒரு கேள்விக்கு நான் பதில் சொன்னா தலைப்புல இருக்கு, அகில இந்திய கேபி உயர் கணித தேவசார ஜோதிடம். கணிதத்தின் மூலமாக, அறிவின் மூலமாக இங்க இருக்கக்கூடிய ஜோதிடர்களை பார்க்கும்போது உண்மையாகவே புதன் வலுத்திருக்கக்கூடியவர்கள் நிறைய பேர் இருப்பீங்கிறது என்னோட ஆணித்தரமான ஒரு கருத்து. சோ கணிதத்தின் அடிப்படையில் அதுவும் தெளிவாக கூறப்பட்டிருக்கிறது. மூட நம்பிக்கைகள், மூட பழக்க வழக்கங்களை கலைத்து எறிய வேண்டும் என்கின்ற நம்ம குருஜினுடைய ஆணைக்கு ஏற்ப அங்க அறிவு சார்ந்த விஷயம்தான் சிறப்புப்படுகிறது. அறிவால் ஜோதிடர்கள் நிச்சயமாக ஒரு அடுத்த நிலைக்கு, அடுத்த பரிணாமத்துக்கு செல்ல முடியும் என்கின்ற கருத்தை தெரிவித்துக் கொண்டு, வாழ்க ஜோதிடம், வாழ்க வளர்க நம்ம ஜேவசார் ஜோதிடம் உலகெங்கும் என்று சொல்லி வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஜோதிட பலன்கள் கூறும் பயிற்சி வகுப்புகள் நீங்கள் வீட்டிலிருந்தபடியே மிக எளிய முறையில் கேபி ஜோதிடம் துல்லியமாக கற்றுக்கொண்டு பலன்கள் கூறும் வகையில் நேரடி வகுப்புகளின் தொகுப்புகள் அடங்கிய பென்டிரைவை பெற அணுகவும்.